கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 19வது வசனம். சத்திய உதடு என்றும் நிலைத்திருக்கும், பொய் நாவோ ஒரு நிமிஷம் மாத்திரம் இருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எதை தெரிந்து கொள்ளப் போகிறோம்? சத்தியம் பேசும் உதடுகளையா அல்லது பொய் பேசுகிற நாவையா? தேவ பயமற்றவர்கள், மனசாட்சி இல்லாதவர்கள் பொய் பேசுதலை தான் தெரிந்து கொள்வார்கள். சத்தியம் பேசும் உதடுகளை உடையவர்கள் மிகவும் சிலராகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் அவ்வாறு வாழ்வது மிகவும் கடினமானதாகும். ஆனால் கர்த்தரை மட்டும் பிரியப்படுத்துகிற வாழ்வையே நான் வாழுவேன் என்று உறுதி எடுப்பீர்களாகில் அவ்விதம் வாழ தேவன் அருள் புரிவார். அப்பொழுது நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த உலக வாழ்வில் கிறிஸ்து இயேசுவின் துணையோடு நிச்சயம் பெறுவோம். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.